தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட ஆறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் நேற்று வேலை நிறுத்தம் துவங்கின. ஸ்ட்ரைக் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்ந்தது. பல இடங்களில் அரசு பஸ்கள் ஓடவில்லை. இதனால் மக்கள் கடும் சிரமங்களை சந்தித்தனர். பஸ் ஸ்ட்ரைக்குக்கு தடை கோரி சென்னை ஹைகோர்ட்டில் தமிழக அரசு தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஹைகோர்ட் தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா அமர்வு முன்பு வழக்கு விசாரணைக்கு வந்தது. போக்குவரத்து ஊழியர்கள் விவகாரம் எட்டு ஆண்டாக நிலுவையில் உள்ளது. அரசுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நேரத்தில் போராட்டம் நடத்தப்படுகிறது. போக்குவரத்து ஊழியர்களுடன் இன்னும் பேச்சுவார்த்தை முடியவில்லை. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. எனவே வேலை நிறுத்த போராட்டத்தை சட்டவிரோதம் என அறிவிக்க வேண்டும் என தமிழக அரசு வழக்கறிஞர் வாதிட்டார். நோட்டீஸ் கொடுத்த பிறகே போராட்டத்தில் ஈடுபட்டோம். நீண்ட நாளாக கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றாத காரணத்தால் வேறு வழியின்றி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டோம் என தொழிற்சங்கங்கள் தரப்பில் விளக்கமளிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் அடுக்கடுக்கான விமர்சனங்களை முன்வைத்தனர். போராட்டம் நடத்த உரிமை இல்லை என்று கூறவில்லை. பண்டிகை நேரத்தில் போராட்டத்தை நடத்துவது முறையற்றது என்றுதான் கூறுகிறோம். பண்டிகை நேரத்தில் வேலை நிறுத்தம் அவசியமா? இந்த போராட்டத்தால் பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். பொங்கல் பண்டிகையின் போது பொதுமக்களுக்கு ஏன் இடையூறு ஏற்படுத்த வேண்டும்? நகரங்களில் உள்ள மக்கள் அதிகம் பாதிக்கப்படவில்லை என்றாலும் கிராம மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசும் போக்குவரத்து தொழிற்சங்கங்களும் ஏன் இந்த விவகாரத்தில் பிடிவாதமாக இருக்கிறீர்கள்? இந்த விவகாரத்தில் தீர்வு காண்பதில் என்ன பிரச்சனை உள்ளது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதையடுத்து வேலை நிறுத்த போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெற்று பணிக்கு திரும்புவதாக நீதிபதிகளிடம் தொழிற்சங்க தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை போராட்டத்தை ஒத்திவைப்பதாகவும் அவர் கூறினார். பணிக்கு திரும்பும் போக்குவரத்து தொழிலாளர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது எனவும் அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். போக்குவரத்து ஊழியர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும் என நீதிபதிகள் கூறியபோது கோரிக்கைகள் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என அரசு தரப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.